என் அன்புக்குரிய தம்பி தங்கைக்கு அண்ணன் எழுதி கொள்ளும் கடிதம் இது. என் பிரியமான தம்பி தங்கையே, இன்ப நாள் இது, இனிய நாள் இது. இந்த கடிதம் உன் கைகளுக்கு கிடைக்கும் பொன்னாள் இது. இதுவரை நாம் கண்ட துன்பம், சுமந்த வேதனைகள், நேற்றைய நாளின் வலிகள், இவைகள் அத்தனையும் தூர தூக்கி எறியக்கூடிய நாள் இது. ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீ உறங்குவதற்கு செல்வதற்கு முன் பழைய நாளின் வலிகள், வேதனைகள், துன்பங்கள் இவைகள் அத்தனையும் அந்த நாளின் இருளின் தனிமையிலே விட்டுவிட்டு சென்றுவிடு. அப்போதுதான் அடுத்த நாளை உன்னால் மகிழ்ச்சியாக கொண்டாட முடியும், தொடங்க முடியும். தினம் தினம் புதிய புதிய சுமைகள், சிலுவைகளை தூக்கி சுமந்து கொண்டே இருக்காதே. உன் வாழ்க்கை சிறைச்சாலையாகிவிடும். அதற்காக எந்த சுமைகளையும் ஒரு நாளுக்கு மேல் தூக்கி சுமக்காதே. நீ செய்ய வேண்டிய கடமை, முடிக்க வேண்டிய பணிகளை நாளைய நாளில் செய்து கொள்ளலாம் என்று ஒருபோதும் நினைக்காதே. முடிந்தவரை இந்த நாளிலே செய்து முடித்துவிடு. உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களாகவும் தீயவர்களாகவும் இருக்கக்கூடும். ஆனால் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியதும் நல்ல பாதை அமைத்து கொடுக்க வேண்டியதும் உன்னுடைய கடமை. இந்த பூமி.